நயன்தாரா வந்துட்டாங்களாம் வாசலில். அதனால் என்ன வெண்பட்டு குரூப்பெல்லாம் சேர்ந்து பயங்கரமாக ஆக்ரோஷமாக சண்டை போடுறாங்க. ஏண்டா நயன்தாரா பார்த்ததே இல்லையா? நயன்தாரா என்ன உங்கள் ஃப்ரெண்டு தானே? ஏண்டா வெண்பட்டு? சரி நயன்தாரா போய் படுறா, போ, போய் படுத்துக்கு போ. மூச்சு வாங்குது, போய் படுத்துக்கு போ. போடா, ரோட்டில் படுக்காத, போ குட்டி, அங்கே போ குட்டி. ஏய் நயன்தாரா அங்கே போடா, அங்கே போ, உள்ளே போயிடு, உள்ளே இடம் இருக்குல்ல, போ, அங்கே போ, உள்ளே போய் படுத்துக்கு போ. சரி நீங்களும் போய் படுங்க, எல்லாரும் போய் படுங்க. நவீன், நவீன் சிங்கக்குட்டி இறங்கு. கவின், இவன் என்ன எப்படி நிற்கிறான்? குட்டி தம்பி என்ன போசுது? என்ன குட்டி தம்பி என்ன? இவங்க யார்? சாக்கி ரவுடி, சாக்கி ரவுடி.